நோதலும் தணிதலும் அவற்றோரன்ன. துன்பமும் ஆறுதலும் மற்றவர்கள் தருவதில்லை. உனக்கான துன்பத்திற்கு காரணமான நீயே அதற்கான ஆறுதல். உனக்கான துன்பத்தை நீயே விளைவித்துவிட்டு அதற்கான ஆறுதலை கோயில்களில் தேட வேண்டாம். ஏனெனில் ஆறுதலும் உன்னிடமே உள்ளது. நன்றி.
இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் பிஞ்சு வாழைத்தண்டா பார்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாமே நம்ம நீட் நீட்டாக அரிஞ்சாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச வாழைத்தண்டை போட்டுக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. அப்படியே நல்லா வேக விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். வாழைத்தண்டு நல்லா வே வேகட்டும். இந்த டைமில் நம்ம வேர்க்கடலை, தேங்காய், மிளகு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. வாழைத்தண்டு வெந்திருக்கும், வாங்க பார்க்கலாம். வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடலை மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு. நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சதை நம்ம வாழைத்தண்டு வேக வச்சதில் ஊற்றிக்கலாம். கூடவே நம்ம தேங்காய், வேர்க்கடலை, மிளகு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அது கொதிக்கணும். குழம்பு திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம நூடுல்ஸ் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முட்டையை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
முட்டையை நல்லா நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம். இது நல்லா பச்சை வாசனை போய் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தாளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் போட்டுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். நம்ம மிளகெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் காரம் ரொம்ப வேண்டாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முட்டை கலவையை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அதை குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு முட்டை வேணான்னா நீங்கள் முட்டையை கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம மசாலா போட்டு தாளித்து மிக்ஸ் பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். வாங்க நம்ம mohinga ரெடி பண்ணிக்கலாம். Mohinga குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்ச நூடுல்ஸ் போட்டுக்கலாம். இதை நான் ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம நூடுல்ஸில் கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம். கூடவே வறுத்த பூண்டு, வறுத்த வெங்காயம், வறுத்து பொடி பண்ணி வச்ச சில்லி ஃப்ளேக்ஸ், கொத்தமல்லி, பேஜோ உடச்சி போட்டுக்கலாம். ஃபியூ ட்ராப்ஸ் லெமன், ஒரு முட்டையை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம mohinga குழம்பு ரெடியாக இருக்குது. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஒரு burmese food.